வணக்கம். Red News செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சந்தப்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்திய சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் திருக்கோவிலூர் வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்டோருக்கு பொங்கல் பரிசு வழங்கி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். Red News Tamil செய்திக்காக திருக்கோவிலூர் செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பாசமா பேசுங்க. இவங்களை ஒதுக்கி வைக்கிறேன். அதாவது இந்த ஒன்றிய நிர்வாகிக்கு மேல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வேற வேலையே நீங்க பார்த்துருக்க முடியாது. டெய்லி இந்த வேலை தான் இருந்திருக்கும். தமிழகத்தில் இருக்கின்ற 4.5 ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம் தொகுதிக்கு எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கின்றார். இங்க தலைவர் இருக்கிறீங்க, கவுன்சிலர் இருக்கிறீங்க, எம்எல்ஏ நான் இருக்கிறேன், சேர்மன் இருக்காங்க. எந்த ஊர்லயாவது இவ்வளவு வேலை நாங்க செஞ்சிருக்கோம், நீங்க கம்மியா செஞ்சிருக்கோன்னு சொன்னா நான் எலெக்ஷன்ல நிக்கல, விட்டுறோம், வேண்டாம். எந்த ஊர்லயாவது ஒரு ஊர்ல இருந்தா கூட சரி, அத்தனை ஊராட்சிகளிலும் அவ்வளவு திட்டங்களை நாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். கையில வச்சுக்கிட்டு சார், பையன் தூக்கி காட்டு.
எடு, இந்த பாரு தம்பி. அப்புறம்.
யாரும்.